தற்பொழுது உடனுக்குடன் செய்தியில் நெல்லை கூடங்குளம் கூட்டப்புளியில் தூண்டில் பாலம் பணிகள் மந்தமாக நடைபெறுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். நெல்லை தூண்டில் பால பணிகள் மந்தமாக நடைபெறுவதாக கூறி மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மீன்பிடிக்க செல்லாமல் வீடுகளில் கருப்பு கொடி ஏந்தி மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தூண்டில் பால பணிகள் முடிவடையாததால் கூட்டப்புளி கடற்கரையில் கடல் அரிப்பு ஏற்பட்டு கடல் நீர் வீடுகளுக்குள் புகுவதாக மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். உடனுக்குடன் செய்திகள் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு நெல்லையில் இருந்து செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார். வணக்கம் செல்வராஜ், இந்த போராட்டம் குறித்தான முழு விவரம்.
நிச்சயமாக மாலதி, நெல்லை மாவட்டம் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் 10 மீனவ கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமங்களில் தூண்டில் வளைவு பாலம் பல மீனவ கிராமங்களில் இல்லாததால் அடிக்கடி அந்த பகுதியில் கடல் அரிப்பு என்பது ஏற்பட்டு கொண்டு வருகிறது. இந்த சட்டமன்ற தொகுதி என்பது சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் சபாநாயகர் அப்பாவு. இவர் தேர்தல் வாக்குறுதியாக கடற்கரை கிராமங்களில் தூண்டில் வளைவு பாலம் அமைக்கப்படும் எனவும் வாக்குறுதி அளித்தார். ஆனால் இவர் திமுக அரசு போலவே தம் விளம்பரத்துக்காக பல்வேறு வாக்குறுதிகளை அறிவித்த பிறகும் பொதுமக்களுக்கும் மீனவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளோ அதுபோல தூண்டில் வளைவு பாலங்களோ அமைப்பதில் பெரும் செய்யப்படாமல் இருந்து வருகிறது. அதன்படிதான் கூடங்குளம் அருகே உள்ள கூட்டப்புளி கடற்கரை கிராமங்களில் மீனவர்களின் கோரிக்கையை ஏற்று மாநில அரசு என்பது தற்போது நிதி உதவி ஒதுக்கீடு செய்யப்பட்டும் அந்த பணி என்பது மிகவும் மந்தமாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. கடந்த ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி இந்த பணிகள் என்பது துவங்கிய ஆரம்ப நிலையிலே இந்த பணி என்பது மிகவும் ஆமை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. கிட்டத்தட்ட 20% பணிகள் மட்டுமே தான் தற்போது வரை நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் இன்று காலையில் கடலின் சீற்றம் என்பது மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக அங்கு கடல் அரிப்பு என்பதும் ஏற்பட்டுள்ளது. இன்று பிற்பகலில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் திடீரென தங்கள் போராட்டத்தில் இறங்கியுள்ளார்கள். கூட்டப்புளி கிராமங்களில் ஒரு மாத காலமாக கடல் அரிப்பு ஏற்பட்டு வீடுகளுக்குள் வெள்ளம் வரும் அபாயம் சூழலும் உருவாகியுள்ளது. இதனால் கொந்தளிப்பில் ஆன மீனவர்கள் தற்போது அந்த கிராமம் முழுவதுமே கருப்பு கொடிகள் ஏற்றப்பட்டு அங்குள்ள மீனவர்கள் அனைவரும் நேரடியாக கருப்பு கொடியுடன் அந்த கடற்கரையில் நின்று தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். அந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய மீனவர்கள் அனைவருமே தங்கள் கைகளில் கருப்பு கொடி ஏந்தி தமிழக அரசை கண்டித்தும் கண்டித்து தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து நாங்கள் இது போன்று எங்களோட கோரிக்கை வைத்த பிறகும் தமிழக அரசு என்பது மெத்தன போக்கோடு இருப்பதாகவும் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். மேலும் கடலரிப்பு தற்போது ஏற்பட்டுள்ளதன் காரணமாக அப்பகுதியைச் சேர்ந்த மீனவர்களே மணல் மூட்டையால் தங்களை பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலையாக அவர்கள் தற்காலிகமாக அந்த பணிகளிலும் மேற்கொள்ளப்பட்டு வந்து வருகிறது. தொடர்ந்து தமிழக அரசு என்பது இந்த பணி, இந்த தூண்டில் வளைவு பாலம் அமைப்பதில் மெத்தன போக்கோடு செயல்பட்டு வருவதாக தங்களோட போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். அடுத்த கட்டமாக அந்த கிராமத்தில் உள்ள விரைவில் தூண்டில் வளைவு பாலம் அமைக்கப்படவில்லை என்றால் கடலில் இறங்கி தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் முடிவு செய்துள்ளனர். அதன் பிறகும் தமிழக அரசும் மற்றும் இது போன்ற நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தங்கள் கிராமத்தில் உள்ள பொதுமக்கள் அனைவருமே ஒட்டுமொத்தமாக தங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் ரேஷன் கார்டுகளை நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒப்படைப்பது எனவும் தங்கள் முடிவு செய்துள்ளார்கள். மாலதி.
செல்வராஜ், கூட்டப்புளி மீனவர்களின் புகார் மற்றும் அவர்களின் குற்றச்சாட்டு தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.